Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி 8 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, காவியா வந்து நடந்ததெல்லாம் சொல்லி அவன் வந்து அர்ஜுன் வந்து நம்புவான் அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லை நான் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் ஷாக் ஆகிறான். இங்கே இப்படி தான் நடந்தது, நீங்கள் நம்பி தான் ஆகணும் அப்படின்னு காவியா சொல்ல, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற அப்புறமா யோசிக்கிறான். ஆமாம், இப்படி நான் துரோகம் பண்ணிட்டேனே அப்படின்னு கதறி கதறி ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்கான்ட்டு இருக்க வீட்டுக்கு வந்துடுறாங்கப்பா. பாட்டியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர்றாங்க எல்லாருமே, ருக்கு பாட்டியை கூட்டிகிட்டு. ஆனால் அங்கே வந்து அவன் வந்து பேரந்த மாதிரி உட்காந்துருக்கான், அந்த நடந்த இன்சிடென்ட்டே நினச்சிக்கிட்டே அப்படின்னு இருக்க. ஸோ அவன்கிட்ட வந்து என்னாச்சு, எப்படா வந்த அப்படின்னு கேட்கறக்கு அவன் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான். இவங்ககிட்ட வந்து ஒரு ஆன்சரும் பண்ணல, அவன் வந்து கான்சியஸ்லேயே இல்லை, அப்படி உட்காந்துருக்கிறான். ஸோ அவங்க வந்து அவங்க அம்மா வந்து தொட்டு அவன்கிட்ட கேட்டதுக்கப்புறம் தான் வந்து அவன் வந்து ரியாலிட்டிக்கே வரான். அவன் வந்து இல்லை நான் வந்து நைட்டு லேட்டாக தான் வந்தேன் அப்படிமா சொல்லிட்டு அவன் வேக வேகமாக போயிடறான். ஃபோன் சார்ஜரில் இல்லை, அதனால தான் ஃபோன் எடுக்கல அப்படிமா சொல்லிட்டு போயிடறான். பார்வதி ரூமுக்கு போயிட்டு அவள் எனக்கு துரோகம் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அவன் வந்து ஷாக் ஆயிடறான், உண்மை தெரிஞ்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி. அவன் வந்து நீ எதுக்கு இப்படி பண்ண, எனக்கு வந்து இப்படி ஒரு துரோகம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் நினச்சே பார்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கிறா. அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருக்கிறான். அதை உண்மையை தெரிஞ்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறான். அந்த இடத்துல வந்து சொல்கிறா, சத்தியம் பண்ணி இனிமேல் குடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் தான் வந்து அவனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆகுது. ஸோ இவன் வந்து குடித்ததுக்கு தான் வந்து ப்ராமிஸ் வாங்குறான், இனிமேல் குடிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ராமிஸ் பண்ணிடுறான். போ ஃப்ரெஷ் ஆகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சி விட்றான். ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்றக்க இன்னைக்கு எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. ஸோ அவன் வந்து மறைக்கிறதுக்கு எதுவும் பிளான் பண்ணல அப்படிங்கிறது தான். எப்போ உண்மையை சொல்ல போகிறான் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி எபிசோட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்து அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.